ரயிலை நேசிக்கும் அனைத்து நல் உள்ளங்களையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். தமிழ்நாட்டினுடைய ஒரு முக்கிய ஆன்மீக பகுதியான நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய வேளாங்கண்ணிக்கு தமிழ்நாடு மற்றும் பிற பகுதிகளில் இருந்து பேருந்து வசதிகள் இருக்கு. ஆனால் ட்ரெயின் மூலமா எப்படி வேளாங்கண்ணிக்கு போகிறது, எந்தெந்த ட்ரெயின் இருக்கு, ஈஸியாக எப்படி போகலாம், அதனுடைய ரூட் என்ன அப்படிங்கிற எல்லா தகவல்களும் நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் அதனான மொத்த தகவல்களையும் நான் உங்களுக்காக வேண்டி தொகுத்து வழங்குறேன். நான் உங்க தாகிர், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ட்ரெயின் வே. வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். வேளாங்கண்ணிக்கு இருக்கக்கூடிய தினசரி ரயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒன்று தான், திருச்சிராப்பள்ளி வேளாங்கண்ணி தினசரி ரயில். டெய்லியும் திருச்சிராப்பள்ளியிலிருந்து சாயந்தரம் 4:45க்கு புறப்பட்டு நைட்டு 9 மணிக்கு வேளாங்கண்ணிக்கு போய் சேருது. அதே போல் ரிட்டர்ன் டைரக்ஷனில் வேளாங்கண்ணிலேருந்து காலையில் 7 மணிக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு காலையில் 11:20க்கு வந்து சேருது. இந்த வண்டியினுடைய நம்பர் அப்படின்னு பார்த்தோம்னா 0683906840. இது ஒரு அன்ரிசர்வ் ட்ரெயின் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஓப்பன் டிக்கெட் எடுத்து தாராளமாக இந்த ட்ரெயினில் பயணிக்கலாம். இதை தவிர வேளாங்கண்ணிக்கு இருக்கக்கூடிய நிரந்தர ரயில் அப்படின்னு பார்த்தோம்னா எர்ணாகுளம் வேளாங்கண்ணி இடையே இயங்கக்கூடிய பை வீக்லி எக்ஸ்பிரஸ், அதாவது வாரத்தில் 2 நாள் மட்டும் இயங்கக்கூடிய வண்டி நம்பர் 16361 16362 அப்படிங்கிற இந்த ட்ரெயின் எர்ணாகுளத்திலிருந்து வாரத்தில் திங்கள் மற்றும் சனிக்கிழமைகளில் மதியம் 1 மணிக்கு புறப்பட்டு அடுத்த நாள் காலையில் 5:45க்கு வேளாங்கண்ணிக்கு வந்து சேருது. அதே போல ரிட்டர்ன் டைரக்ஷன்ல வேளாங்கண்ணிலிருந்து வாரந்தோறும் செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல சாயந்தரம் 6:40க்கு புறப்பட்டு எர்ணாகுளத்திற்கு அடுத்த நாள் காலையில 11:40க்கு போய் சேருது. இந்த வண்டியினுடைய ரூட் அப்படின்னு பார்த்தோம்னா எர்ணாகுளத்திலிருந்து புறப்பட்டு கோட்டயம், கொல்லம், புனலூர், செங்கோட்டை, தென்காசி, சிவகாசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை, மானாமதுரை, காரைக்குடி வழியாக இது அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், திருவாரூர் வழித்தடத்துல இது நாகப்பட்டினத்தை கடந்து வேளாங்கண்ணிக்கு போகுது. ஸோ இந்த ட்ரெயின் ஒரு reserved train plus unreserved compartment இருக்கிறதுனால நீங்கள் முன்கூட்டியே முன்பதிவு செய்தும் பயணிக்கலாம், ஓப்பன் டிக்கெட் எடுத்தும் பயணிக்கலாம். ஸோ இது நிரந்தர ரயிலாக இருக்குது. இதை தவிர இருக்கக்கூடிய வேளாங்கண்ணிக்கு டைரக்டாக போகக்கூடிய இன்னொரு நிரந்தர ரயில் அப்படின்னு பார்த்தோம்னா வாரத்தில் ஒரு நாள் மட்டும் இயங்கக்கூடிய Vasco da Gama Velankanni weekly express. இந்த ட்ரெயினுடைய நம்பர் பார்த்தோம்னா 17315 17316. இது கோவாவில் இருக்கக்கூடிய வாஸ்கோடகாமால இருந்து ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை காலையில 9 மணிக்கு புறப்பட்டு செவ்வாய்க்கிழமை காலை 12:25க்கு வேளாங்கண்ணிக்கு வருது. அதே போல ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை வேளாங்கண்ணிலிருந்து நைட்டு 11:55க்கு புறப்பட்டு வியாழக்கிழமை அதிகாலை 2:40க்கு வாஸ்கோடகாமா போய் சேருது. ஸோ இந்த வண்டியினுடைய வழித்தடம் அப்படின்னு பார்த்தோம்னா கோவால இருக்கக்கூடிய மட்கான், ஹுப்ளி, தேவங்கரி, தும்கூர், பானஸ்வாடி, கிருஷ்ணராஜபுரம், சேலம், ஈரோடு, கரூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் வழியாக இது டைரக்டா வேளாங்கண்ணி வரைக்கும் வருது. ஸோ இதுவும் ஒரு reserved train plus unreserved coaches இருக்கிறதுனால நீங்கள் முன்கூட்டியே ரிசர்வ் பண்ணி வரலாம், ஓப்பன் டிக்கெட் எடுத்தும் பயணிக்கலாம். ஸோ இதை தவிர டைரக்டா வேளாங்கண்ணிக்கு ரயில்கள் எதுவும் இல்லைங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா டைரக்டான ட்ரெயின்ஸ் இல்லை. இருந்தாலும் வேளாங்கண்ணிக்கு போகிறதுக்கு ஏராளமான வாய்ப்புகளை ரயில்வே ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதில் முதலாவது வாய்ப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, தினமும் சென்னையிலேருந்து காரைக்கால் போகக்கூடிய கம்பன் எக்ஸ்பிரஸ் வண்டி நம்பர் 16175, 16176. இந்த ட்ரெயின் வந்து காரைக்கால் போகிற வண்டி. இது எப்படி வேளாங்கண்ணி போகும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த ட்ரெயின் தினமும் நைட்டு 9 மணிக்கு தான் சென்னை எக்மோர்லேருந்து புறப்படுது. இந்த வண்டி காரைக்கால் போகக்கூடிய வழித்தடத்துல நாகப்பட்டினம் ஜங்ஷன் ரயில் நிலையத்திற்கு அதிகாலை 3:45க்கு வருது. ஸோ இந்த டைம்ல இந்த ட்ரெயின்ல வரக்கூடிய பயணிகள் வேளாங்கண்ணிக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு வசதிக்காக நாகப்பட்டினத்திலிருந்து வேளாங்கண்ணி வரைக்கும் ஒரு அன்ரிசர்வ்டு டெமு ரயில் காலையில 4:30க்கு இயக்குறாங்க. ஸோ நீங்க இந்த ட்ரெயின்ல பயணிப்பதாக இருந்தால் ஓப்பன் டிக்கெட் எடுக்கிறதா இருந்தாலும் ரிசர்வேஷன் டிக்கெட் எடுக்கிறதா இருந்தாலும் டைரக்டா நீங்க வேளாங்கண்ணி வரைக்குமே எடுக்கலாம். எடுத்துட்டு நீங்க இங்கிருந்து அந்த ட்ரெயின்ல மாறி பயணிக்கலாம். ஸோ இந்த வண்டியினுடைய ரூட் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் போர்ட், சீர்காழி, மயிலாடுதுறை, திருவாரூர் வழியாக இது நாகப்பட்டினத்தை கடந்து காரைக்கால் போகுது. நம்ம நாகப்பட்டினத்திலேருந்து இந்த ட்ரெயின்ல மாறி ஏறிக்கலாம். மாறி ஏற வேண்டிய வண்டி பார்த்தோம்னா 06841 வேளாங்கண்ணி டெமு வண்டி. சென்னைக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கனெக்டிங் ட்ரெயினா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூர்ல இருந்தும் ஒரு கனெக்டிங் ட்ரெயின் இருக்கு. அதாவது தினசரி கோயம்புத்தூர்ல இருந்து நைட்டு 12:30க்கு ரயில்வே டைம் படி 0:30 நிமிடங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து புறப்படக்கூடிய செம்மொழி எக்ஸ்பிரஸ் வண்டி நம்பர் 16615, 16616 தஞ்சாவூருக்கு காலையில் 6 மணிக்கு வருது. ஸோ 6 மணிக்கு இந்த ட்ரெயினில் நம்ம இறங்கணும் அப்படின்னோம்னா தஞ்சாவூர்லேருந்து காரைக்கால் போகக்கூடிய டெமு ட்ரெயின் காலையில் 6:50க்கு புறப்படுது. ஸோ இந்த ட்ரெயின் மூலமாக நம்ம நாகப்பட்டினம் வரைக்கும் போக முடியும். ஸோ இந்த ட்ரெயினுக்கும் பார்த்தோம்னா நம்ம டேரெக்டாக கோயம்புத்தூர்லேருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் டிக்கெட் எடுக்க முடியும். அன்ரிசர்வ் டிக்கெட் எடுக்கிறதா இருந்தாலும் நாகப்பட்டினம் வரைக்கும் டேரெக்டாக ஒரே டிக்கெட்டாக எடுக்கலாம். ஸோ எடுத்து இந்த ட்ரெயின்லேருந்து இறங்கி நம்ம இந்த தஞ்சாவூர்லேருந்து புறப்படக்கூடிய டெமு ட்ரெயின், அந்த டெமு ட்ரெயினுடைய நம்பர் பார்த்தோம்னா 06832. இந்த ட்ரெயின் மூலமாக நம்ம மாறி நாகப்பட்டினம் வரைக்கும் போக முடியும். நாகப்பட்டினத்திலிருந்து வேளாங்கண்ணிக்கு நிறைய பேருந்துகள் இருக்கு. இதே போல நாகப்பட்டினத்து வரைக்கும் வரக்கு இன்னொரு ட்ரெயின் கூட இருக்கு. அதாவது பெங்களூர்ல இருந்து காரைக்கால் போகக்கூடிய தினசரி அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் வண்டி நம்பர் 16529, 16530. இந்த ட்ரெயின் தினமும் காலையில பெங்களூர்ல இருந்து காலைல 7:30 மணிக்கு புறப்படுது. நாகப்பட்டினத்திற்கு நைட்டு 9:05க்கு வருது. இந்த ட்ரெயின் மூலமாகவும் நம்ம நாகப்பட்டினத்திலிருந்து இறங்கி வேளாங்கண்ணிக்கு போக முடியும். அதே போல ரிட்டர்ன் டைரக்ஷன்ல போகக்கூடிய பயணிகளுக்கு நாகப்பட்டினத்திலிருந்து விடியற் காலையில 5:20க்கு இந்த ட்ரெயின் புறப்படுது. ஸோ இந்த ட்ரெயின் மூலமா நம்ம பெங்களூருக்கு நைட்டு 9:30க்கெல்லாம் போய் சேரலாம். இது தவிர இன்னும் 2 கனெக்டிங் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்களை ரயில்வே இயக்குறாங்க. அதாவது எர்ணாகுளத்திலிருந்து காரைக்கால் போகக்கூடிய டீ கார்டன் எக்ஸ்பிரஸ் வண்டி நம்பர் 16187, 16188. இந்த ட்ரெயின் வந்து பார்த்தோம்னா தினமும் எர்ணாகுளத்துலேருந்து நைட்டு 10:25க்கு புறப்படுது. ஸோ இந்த ட்ரெயின் மூலமாக நம்ம டைரக்டாக நாகப்பட்டினம் ரயில் நிலையம் வரைக்கும் வர முடியும். ஸோ காலையில் 10:35க்கு இந்த ட்ரெயின் நாகப்பட்டினம் ரயில் நிலையத்துக்கு வருது. நாகப்பட்டினம் ரயில் நிலையத்திலிருந்து இதே போல் ஒரு கனெக்டிங் டெமோ ட்ரெயின், நம்ம ஏற்கனவே இந்த காரைக்கால் கம்பன் ட்ரெயினுக்கு பார்த்த மாதிரி டைரக்டா ஒரே டிக்கெட்டாக நம்ம வேளாங்கண்ணிக்கு எடுத்து இந்த ட்ரெயின் மூலமாக வரக்கூடிய பயணிகள் நாகப்பட்டினத்தில் இறங்குனாங்க அப்படின்னா 11:30க்கு நாகப்பட்டினத்திலிருந்து புறப்படக்கூடிய டெமு வண்டி மூலமாக வேளாங்கண்ணிக்கு போக முடியும்.
ஸோ இது தவிர இன்னொரு ரயிலுக்கு கூட இந்த கனெக்டிங் டெமு ட்ரெயின் இருக்கு. அது என்ன வண்டி அப்படின்னு பார்த்தோம்னா, தினமும் திருச்சிராப்பள்ளியிலிருந்து காரைக்கால் வரக்கூடிய டெமு வண்டி 06490. இந்த ட்ரெயின் விடியற் காலையில 6:50க்கு திருச்சிராப்பள்ளியிலிருந்து புறப்படுறாங்க. இந்த ட்ரெயின்ல ஏறக்கூடிய பயணிகளும் நாகப்பட்டினத்திற்கு 9:50க்கெல்லாம் வந்து சேர முடியும். ஸோ இந்த பயணிகளும் 11:30க்கு புறப்படக்கூடிய இந்த டெமு ட்ரெயின் மூலமாக வேளாங்கண்ணிக்கு போய் சேரலாம். இதை தவிர வேளாங்கண்ணிக்கு நியர்பையில் இருக்கக்கூடிய நாகப்பட்டினம் ரயில் நிலையம் வரைக்கும் வரக்கூடிய ட்ரெயின்களுடைய லிஸ்ட்டை வரிசையாக பார்த்துருவோம். 06880, 06739, அதாவது திருச்சிராப்பள்ளி காரைக்கால் இடையே போகக்கூடிய டெமு வண்டி. இந்த வண்டி திருச்சிராப்பள்ளியிலிருந்து காலையில் 8:35க்கு புறப்படுது. இந்த ட்ரெயின் நாகப்பட்டினம் ரயில் நிலையம் வரைக்கும் காலைல 12:15க்கு வரும். ஸோ இந்த ட்ரெயினுக்கு கனெக்டிங் ட்ரெயின் எதுவும் இல்லை. பட் நாகப்பட்டினம் ரயில் நிலையத்திலிருந்து இறங்கி நாம பேருந்துகள் மூலமாக வேளாங்கண்ணிக்கு போக முடியும். அதே போல வந்து மும்பையிலிருந்து வரக்கூடிய பயணிகள் வேளாங்கண்ணி போகணும் அப்படின்னா மும்பை டு காரைக்கால் இடையே வாரத்தில் ஒரு நாள் மட்டும் இயங்கக்கூடிய வீக்லி எக்ஸ்பிரஸ் ரயில் இருக்கு. வண்டி நம்பர் 11017, 11018. இந்த வண்டி ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை மும்பை லோகமானிய திலக் டெர்மினஸ் ரயில் நிலையத்திலிருந்து பகல் 1:15க்கு புறப்படுது. புறப்படக்கூடிய இந்த ரயில் அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 5:45க்கு நாகப்பட்டினம் ரயில் நிலையத்துக்கு வருது. ஸோ இந்த ட்ரெயின் மூலமாகவும் நம்ம நாகப்பட்டினம் ரயில் நிலையத்துக்கு வந்து நியர்பையில் இருக்கக்கூடிய வேளாங்கண்ணிக்கு பேருந்து மூலமாக பயணிக்க முடியும். ரிட்டர்ன் டைரக்ஷன்ல இதே போல மும்பைக்கு போகணும் அப்படின்னா நாகப்பட்டினம் ரயில் நிலையத்திற்கு திங்கட்கிழமை மதியம் 2:55க்கு இந்த ட்ரெயின் வரும். ஸோ இதில் ஏறணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை நைட்டு 8:30க்கெல்லாம் நம்ம மும்பை லோகமானிய திலக் டெர்மினஸ் ரயில் நிலையத்திற்கு போக முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். நான் உங்க தாகிர், நீங்க பார்த்துருக்கிறது ட்ரெயின் வே. உங்களை இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.